ஒரு 7 o'clock வரோம். ஜஸ்ட்டு எல்லாருமே தான் ஹேபிட்டு, ஃபோனை பார்க்குறோம், ஒரு ரீல்ஸை பார்க்குறோம், டக்குன்னு சாப்பிட்றோம், தூங்கிடும். இப்படி தான் லைஃப் போயிட்டுருக்கு.
ஒரு நிமிடம்ண்ணே, இப்போ ஒரு நிமிடம் பேசுனீங்கல்ல, இதில் வந்து ஆஃபீஸு, நைட்டு, ஓகே, இந்த மாதிரி ஒரு முழுமைக்கும் ஆங்கிலம் கலந்து தான் பேசுகிறீங்க.
சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம்.
இதற்கு சீமான் அவர்கள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க,
திராவிட ஆட்சி இங்கே வர்றதுக்கு முன்னால் அவன் தமிழில் தான் பேசியிருந்தான். அப்போ உள்ள தமிழ் படங்கள்லாம் பாருங்கள், தமிழில் தான் இருந்துச்சு. எப்போ திமுக ஆட்சிக்கு வந்துச்சோ,
தமிழ்நாடு நம்மளோட அடையாளம், அதை எப்பயும் இருக்கணும், அதை மாற்றக்கூடாது. சீமான் சொல்கிற மாதிரி
100 வருஷமாக ஆக்கி வச்சிருக்கு திராவிட கருத்தியல்.
இப்போ இந்த திராவிடம்ன்ற வார்த்தை, இந்த சித்தாந்தம்லாம் தமிழர்களுக்கு வந்து எதிரானது தான்.
எதிரானது, எதிரானது, மிகவும் மோசமான எதிரானது.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கும், இப்போ வெறும் அரசு போக்குவரத்து கழகம் மட்டும்தான் இருக்குது. அதை கவனிச்சிருக்கீங்களா?
அது இப்போ கவனிக்கவே முடியலையே. ஏன்னா ஃபுல்லாக பஸ்ஸு ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்களே, எங்கே நம்ம அதை கவனிக்கிறது?
அந்த பெயர்லாம் அழிச்சது ஒரு தன்னிச்சையாக நடந்திருக்குன்றீங்களா? உண்மையிலே ஒரு அடையாளத்தை அழிக்கணும்னு தான்
இவங்களுக்கு தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கே இப்போ மத்திய அரசை கண்டு பயப்படுறாங்க.
அதை வச்சு அரசியல் பண்ணுறாரு, பண்ணாமல் போகிறாரு, அது அதுக்கப்புறம் தான். ஆனால் தமிழுக்காக அவர் குரல் கொடுக்குறாருல, பேசுகிறாருல, அதுக்கு மற்றவங்க ஏன் அந்த மாதிரி பண்ண மாட்றாங்க?
திராவிட கருத்தியல் இருக்கு இல்லையா, அது யாருன்னா நீங்கள் யாரையாச்சும் கேட்டு பாருங்க, யாருங்க இல்லை எதிரி. நீங்கள் எதுக்கு ஒன்றுக்கு வரலனாலும் பார்ப்பான் தான் எதிரின்றான்.
மக்கள் பார்க்கறதுக்கு தான் நீங்கள் திமுக திமுக சொல்கிறாங்க. அடுத்து சொல்ல முடியாது, ஏடிஎம்கேவும் வரலாம், சீமானும் வரலாம். மக்கள் அதே தான், சேம் தான். 1967 எப்படி அண்ணா ஆட்சியை பிடிச்சாரோ அதேமாரி.
அந்த கழகமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு இருக்கும்.
ஆமாம்
இப்போ வெறுமனே வெறும் அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்குது.
ஆமாம்,
அதை சார்ந்து நிறைய பேர்
தமிழ்நாடுன்னு சொல்வதற்கு இந்த தமிழக அரசு, இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு தயங்குது. ஏன்னா இது ஒரு இவர்கள் வந்து தமிழ் தேசிய இனத்தின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கணுங்கிற விஷயத்தை பேசவே மாட்டாங்க. தமிழ் தேசிய இனம் ஒரு பரந்த தேசிய இனம் இல்லையா தமிழ்நாட்டில். இந்த தேசிய இனத்தினுடைய நலனை காப்பதற்கு, இந்த தேசிய இனத்தினுடைய சுயமான விவசாயத்தை கட்டியமைப்பதற்கு, இந்த தேசிய இனத்தினுடைய தொழில்துறையை கட்டியமைப்பதற்கு, இந்த தேசிய இனத்திற்கென்றே ஒரு கல்வி முறையை கட்டியமைப்பதற்கு இந்த மாடல் அரசு செய்யாது, சேவை செய்யாது.
இது வந்து இந்த இந்த பேருந்தில் இந்த பெயர்லாம் அழிச்சது ஒரு தன்னிச்சையாக நடந்திருக்குன்றீங்களா? உண்மையிலே ஒரு அடையாளத்தை அழிக்கணும்னு தான்
இவங்களுக்கு தமிழ்நாடுன்னு சொல்கிறதுக்கே இப்போ மத்திய அரசை கண்டு பயப்படுறாங்க. நம்மளை ஏதாவது தமிழ்நாடுன்னு சொன்னால், தமிழ்நாடு அரசுன்னு சொன்னால் வந்து நம்மளை ஆட்சியை எதுவும் கலைச்சிருவாங்களா அப்படிங்கிற பயத்துலேருந்து தான் அவங்க எந்த முடிவுமே எடுக்கிறாங்க.
திராவிடம்ன்ற வார்த்தை, இந்த சித்தாந்தம்லாம் தமிழர்களுக்கு வந்து எதிரானது தான்.
எதிரானது, எதிரானது, மிகவும் மோசமான எதிரானது. திராவிட கருத்தியல் இருக்கு இல்லையா, அது யாருன்னா நீங்கள் யாரையாச்சும் கேட்டு பாருங்க, யாருங்க இல்லை எதிரி. நீங்கள் எதுக்கு ஒன்றுக்கு வரலனாலும் பார்ப்பான் தான் எதிரின்றான், பார்ப்பனியன் தான் எதிரிங்கிறான்.
இப்போ அந்த மாரி இல்லையா? மக்கள் சாதாரணமாக இப்போ பேசும்போது காலைல பள்ளிக்கூடம் போகணுன்றதுக்கு ஸ்கூல் போகணுன்றாங்க, ஒரு தேநீரை டீன்றாங்க.
ஆமாம் சார்,
இப்போ இது வந்து தன்னிச்சையாக அவங்க பேசுகிறத
300 வருட காலனி அடிமைத்தனம் சார் இது. இன்னைக்கு மட்டுமா இருக்குது? 300 வருஷமாக. அதாவது திராவிட ஆட்சி இங்கே வர்றதுக்கு முன்னால் அவன் தமிழில் தான் பேசியிருந்தான். அப்போ உள்ள தமிழ் படங்கள்லாம் பாருங்கள், தமிழில் தான் இருந்துச்சு. எப்போ திமுக ஆட்சிக்கு வந்துச்சோ அந்த இடத்துக்கு தமிழ் பேசின இடத்துக்கெல்லாம், ஏன்னா இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர், இது அண்ணாதுரையுடைய முழக்கம். ஆங்கிலம் எப்பயும் வேணும், ஹிந்தி வேண்டாம். தாய்மொழி எப்பயும் வேணும்னு சொன்னதே கிடையாது இவங்க. அப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்களா வரலாற்றில்? ஏதாவது பதிவு பண்ணியிருக்காங்களான்னு சொல்லுங்கள். இவங்க ஆங்கிலத்திற்காக தான் குரல் கொடுப்பாங்க. அப்போ அதனால தான் இன்றைக்கி எல்லாருமே வந்து எல்லாம் வந்து தமிழே இல்லை, நம்மளுடைய வாழ்வியலில் தமிழ் இல்லை, எல்லாமே ஆங்கிலம்.
அண்ணா, எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நான் சென்னை தானே.
சென்னை தான். சரிண்ணா, இந்த பேருந்துகள்லாம் அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேண்ணா.
இப்போ வெறும் அரசு போக்குவரத்து கழகம் மட்டும்தான் இருக்குது, அதை பார்த்தீங்களா?
அது மேக்சிமம் வந்து திமுக ஆட்சி வந்ததுலேருந்து அது அப்படி தான். தமிழுக்கு முக்கியமே கொடுக்கல. என்ன ரீசன் தெரியல. ஆனால் வந்து அவங்க தலைவர்கள்லாம் தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கும் ஆசை தான் இந்த மாதிரி பேசுகிறது. ஏன் அந்த அரசு பேருந்து மட்டும் கிடையாது, இதே பைபாஸில் எடுங்க, ஹிந்தி தான் முக்கியம்னு ஹிந்தியில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. அது ஏன் பைபாஸ்ன்னு சொல்லி இங்கிலீஷில் இருக்கணும்? தமிழில் போடுங்க. தமிழ் தமிழ்னு உயிர் கொடுக்குறாங்க, கேட்டால் இப்படின்றாங்க. இந்த இதில் இதுக்கு உள்ளே போய் பாருங்களேன், இங்கிலீஷில் இருக்குது. தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. கூடிய சீக்கிரத்தில் ஆட்சி மாற்றம் வரும், ஆனால் யாருன்னு தெரியாது. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும். ஏன்னா வந்து மக்கள் பார்க்கறதுக்கு தான் நீங்கள் திமுக திமுக சொல்கிறாங்க. அடுத்து சொல்ல முடியாது, ஏடிஎம்கேவும் வரலாம், சீமானும் வரலாம். மக்கள் அது அதே தான், சேம் தான். 1967இல் எப்படி அண்ணா ஆட்சியை பிடிச்சாரோ அதேமாரி யார் வேணால் பிடிக்கலாம்.
தமிழ்நாடுன்றது இல்லை.
இப்போ தான் ஒரு 1 வீக் முன்னாடி தான் பார்த்தேன். அது ரீல்ஸ்லாம் வந்துருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது எதுக்காக எடுத்தாங்கன்னு ஆனால் அது தெரியல, இன்னும் தெரியல.
இது சார்ந்து சீமான் அவர்கள் ஒரு அரசு மேலே ஒரு கண்டன அறிக்கை மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க அரசை நோக்கி. என்னென்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தமிழ்நாடை எடுத்துடுறீங்க, ஒரு அடையாளத்தை, தமிழர்களோட அடையாளத்தை மறைக்கிறீங்க. நீங்கள் எங்கே பாரு ஒவ்வொரு மாநகரத்துக்கும் அடையாளமாக நம்ம சென்னைன்றதை நம்மன்றதை தமிழில் போடுறீங்க, சென்னைன்றதை ஆங்கிலத்தில் போடுறீங்க, நம்ம கோவைன்றதில் நம்மன்றதை தமிழில் போடுறீங்க, கோவைன்றதை ஆங்கிலத்தை போடுறீங்க.
அது முழுசாகவே போட்டுடலாம்ல.
ஒரு தமிழை எல்லா இடத்துலையும் அழிக்கிறதுக்கான வேலையை தான் பார்க்குறீங்க. ஆனால் தமிழ் தமிழர் நாங்கள் தான் தமிழருக்காக நிற்கிறோம் அப்படின்னு பேசுகிறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி அரசை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. இந்த மாதிரி தமிழை சார்ந்த பிரச்சனை வரும்போதெல்லாம் அவர் தொடர்ச்சியாக பேசுகிறாரு. ஆனால் ஒரு சிலர் என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, இவர் வந்து தமிழை வச்சு அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பேசுகிற அரசியல் சரியானதா இல்லை மற்றவங்க சொல்கிற மாதிரி அது வந்து ஒரு பிரிவினைவாதத்தை தோன்றது இல்லை அந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்களா?
பிரிவினைன்றது வந்து அதுபடி வராது. ஏன்னா தமிழ்நாடுலேருந்து அது தமிழுக்காக சப்போர்ட் பண்ணல தான் அது தப்பாகும். அவர் அதை வச்சு அரசியல் பண்ணுறாரு, பண்ணாமல் போகிறாரு, அது அதுக்கப்புறம் தான். ஆனால் தமிழுக்காக அவர் குரல் கொடுக்குறாருல, பேசுகிறாருல, அதுக்கு மற்றவங்க ஏன் அந்த மாரி பண்ண மாட்றாங்க? அது கேட்கணும் அவங்கக்கிட்ட.
ப்ரோ, இப்போ ஒரு சீமான் ஒரு இதில் சொல்லியிருந்தாங்கல்ல, தமிழ்நாடு அப்படின்னு இருக்குல்ல, அதை எடுத்து நீங்கள் கலைஞர் நாடாக கூட வச்சிங்கன்னு ஒரு டைம் சொல்லியிருக்காருல்ல. அதே போல் இப்போ ஏங்க கவர்மெண்ட் இதை கண்டுக்க மாட்றாங்க? அதையும் இவ்வளோ நாளாக தமிழ்நாடுன்ற பேர் இருந்துச்சு, இப்போ திடீர்னு எடுக்கிறாங்கன்னா அது சம்திங் இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க ஏதாவது அவங்க முடிவு பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஆனால் எங்களை கேட்டிங்கன்னா தமிழ்நாடு நம்மளோட அடையாளம், அதை எப்பயும் இருக்கணும், அதை மாற்றக்கூடாது. சீமான் சொல்கிற மாதிரி அவர் தமிழுக்காக தான் குரல் கொடுக்குறாரு மெயினாக. அதனால் அவர் சொல்கிற விதம் கரெக்டு தான்.
இதுதான் கரெக்ட்.
அதனால்
அவர் வந்து ஒரு அரசியலுக்காகலாம் பேசலைங்களா?
அவர் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அவர். அதனால் இதில் அரசியல் பார்க்க வேண்டியதில்லை, நம்மளோட ஐடென்டிட்டி தானே அவர் சொல்கிறாரு. அதனால் இதில் அரசியல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, நம்மளோட அடையாளம் தான் இது. அதனால் தமிழ்நாடுன்றது கண்டிப்பாக இருக்கணும்.
தமிழக அரசு தமிழை வளர்க்குறேன், தமிழக மக்களுக்கு நல்லது செய்கிறேன் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே முன்பெல்லாம் தமிழ்நாடு அரசு இல்லை மாவட்ட அளவில் மாவட்டத்தினுடைய பேர் போட்டு பேருந்தில் இயக்குவாங்க. தற்சமயம் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு அரசுன்றதை எடுத்துகிட்டு அரசு பேருந்து மட்டும் தான் போட்டுக்கிறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இந்த தமிழக அரசு தமிழை பற்றி தான் நாங்கள் அடிக்கடி நாங்கள் பேசுகிறாங்களே தவிர தமிழக மக்களுக்கு நான் அனைத்தும் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர மற்றபடி தமிழக மக்களுக்கு எதுவுமே செய்யலை.
ஏன் தமிழ்நாடுன்னு இல்லைன்னா விடுங்க, அதுக்கு ஏன் வன்மையாக கண்டிக்கிறீங்க? வன்மையாக கண்டிக்கணுமா?
ஆமாம், தமிழ்நாடுன்றத தமிழ் தானே வளர்க்குறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மாநிலத்துடைய பேர் இருக்குது. கர்நாடகா அரசு பேருந்து, ஆந்திரா அரசு பேருந்து, கேரளா அரசு பேருந்து அப்படின்னு இருக்கும்போது தமிழ்நாடு அரசு பேருந்து தானே இருக்கணும். அதை தானே நாங்கள் எல்லாமே எதிர்பார்க்குறோம்.
ஆ ஆ ஆ
இதுதான் உண்மையான கருத்து, என்னுடைய கருத்து.
சரிங்க, எதனால் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எடுத்தது காரணம் தெரியல. காலப்போக்கில் போக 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 தமிழ்நாடே மறைச்சிட்டு வேறு தான் எதாவது பண்ணுவாங்க போகுது.
இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருந்துகள்லாம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கும்.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் அரசு போக்குவரத்து கழகம் தான் இருக்குது.
ஓகே
இந்த தமிழ்நாடுன்ற வார்த்தையை காணோம்.
ஓகே.
எங்கே போயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை ப்ரோ, ஆக்சுவலி நான் பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி மாறுறது எனக்கு தெரியாது.
நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கவனிக்காமல் இருக்கோம்னு பாருங்கள்.
எல்லாருக்குமே ஒரு பிஸி தான் ப்ரோ. காலையில் இப்போது ஆஃபீஸ் போனோன்னா நைட்டு என்ன ஒரு 7 o'clock வரோம். ஜஸ்ட்டு எல்லாருமே அதான் ஹேபிட்டு, ஃபோனை பார்க்குறோம், ஒரு ரீல்ஸை பார்க்குறோம், டக்குன்னு சாப்பிட்றோம், தூங்கிறோம். இப்படி தான் லைஃப் போயிட்டுருக்கு.
ஒரு நிமிடம்ண்ணே.
சொல்லுங்கள்.
இப்போ ஒரு நிமிடம் பேசுனீங்கல்ல, இதில் வந்து ஆஃபீஸு, நைட்டு, ஓகே, இந்த மாதிரி ஒரு முழுமைக்கும் ஆங்கிலம் கலந்து தான் பேசுகிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதற்கு சீமான் அவர்கள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அரிசியில் கல் கலந்து கல் இருந்தால் அதை சேர்த்து சமைக்க மாட்டீங்க, எடுத்து போட்டு தான் சமைக்கிறீங்க.
ஓகே.
உங்கள் மொழியில் மட்டும் பிற மொழியை கலந்து கலந்து பேசி மொழியை சாவடிக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வியை தமிழர்கிட்ட வைக்கிறாரு. இன்னொன்று, இந்த தமிழ்நாடு அரசுன்றதை எடுத்ததுக்கு அரசுக்கு ஒரு கேள்வியும் எழுப்புறாரு. இது வந்து ஒரு மொழி அழிப்பு இல்லை தமிழர்களோட அடையாளத்தை அழிக்கிற மாதிரி தானே. தமிழ்நாடுன்றதை வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நம்மன்றதை தமிழில் போடுறீங்க, சென்னைன்றதை இங்கிலீஷில் போடுறீங்க, நம்ம சென்னை நம்ம கோவைன்னு நீங்கள் மொழியே நீங்கள் சிதைக்கிறீங்க. இது வந்து ஒரு மொழி அழிப்பு, நம்ம அடையாளத்தை அழிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் அரசுக்கிட்டையும் வைக்கிறாரு. இந்த ரெண்டு கேள்வியும் சரியா?
இது எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. ஆனால் தமிழ்நாடு அரசுன்னு இருந்திருக்கலாம் அந்த பஸ்ஸு. ஏன்னா அப்போ தான் ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ அது பெட்டராக இருந்திருக்கலாம். பட் எனக்கு இதில் என்ன சஜஷன் சொல்கிறது தெரில ப்ரோ, நோ ஐடியா பட்.
சரி, அது ஓகே. இது நம்ம மக்கள் வந்து அவர் சொல்கிற மாதிரி பெரும்பான்மையாக இந்த மொழி கலந்து கலந்து தான் பேசுகிறோம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்புறதா இருந்தால் கூட டங்கிலீஷில் தான் அனுப்புகிறோம்.
ஆமாம்,
அவர் சொல்கிற மாதிரி நம்ம மொழியை நம்மளே சிதைக்கிறோமோ?
கரெக்டு தான். ஆனால் வந்து பார்த்தீங்க, கரெக்டு தான், கரெக்டு தான், அது சரிதான்.
கரெக்டு தான். இல்லை, அதுவும் ஆங்கில வார்த்தை தானே.
இல்லைங்க, அதாவது என்னென்னா இப்போது அப்படியே ஒரு என்ன சொல்கிறது கலந்தாச்சு தமிழோட தங்கிலீஷ்.
கலந்தாச்சுன்னு விட்டுடலாமா, இல்லை மாற்றிக்க முயற்சி பண்ணலாமா?
மாற்றிக்க முயற்சிக்கிறதுக்கு டைம் இல்லை யாருக்குமே. அதான் டைம் இல்லை, அதுதான் உண்மை.
டைம் இல்லையா?
இப்போது ஒரு அதான் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் வேர்டை யாரும் பொதுவாக யூஸ் பண்ணுறது இல்லை.
தமிழ் வேர்டை.
ஆமாம், புரியுதுங்களா? தமிழ் வார்த்தை அதே வர மாட்டேது இல்லை, அதுக்காக சொல்கிறேன் நான். அப்படியே பழையாச்சு.
அப்போது இப்போ இந்த சூழலில் தான் இருக்கிறோம். இன்னும் நம்ம பசங்க அவங்க பசங்க அப்போ அவங்களாம் தமிழ் பேசுவாங்களா?
இல்லை தமிழ் மேக்ஸிமம் இல்லை, பாசிபிலிட்டி கம்மி.
அப்போ தமிழ் மொழி இல்லைன்னா அந்த தமிழர்ன்ற இனம் இருக்குமா அப்படின்றதையும் கொஞ்சம் யோசிக்கணும்ல.
கரெக்டு, திருத்திக்கணும், திருந்தணும். இனிமேல் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேட்குறீங்க ஒரு கொஷின் சோசியல் மீடியாலேருந்து, ஸோ திருந்திக்கிறதுக்கு முயற்சிக்கணும். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து தமிழில் பேசுகிறதுக்கு முயற்சிக்கிறேன்.
முயற்சிக்கிறீங்க
இதுதான் நம்மளாக பார்த்து எல்லாருமே வந்து நம்மளாக பார்த்து திருந்திக்கிட்டால் தான். நம்ம மொழி முக்கியம், நம்ம மொழியோட மகத்துவம் முக்கியம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியிலேருந்து எல்லாருக்குமே நம்ம சொல்லித் தரணும்.
நம்ம குடும்பத்தில்
தமிழில் பேசினா ஆமாம், குடும்பத்தை ஃபஸ்ட்டு திருத்தணும். அப்போ தான் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சொசைட்டி அதுக்கப்புறம் நம்மளை பார்த்து திருந்தோம். ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும்னு நான் சொல்கிறேன். தமிழ் வரலங்க.
சரி பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க, thank you thank you.
சரி, நன்றி நன்றி நன்றி.
ஆ.